ஒரு பஸ் ரெண்டு பஸ் இல்ல, நூற்றுக்கணக்கான தமிழனுடைய பேருந்துகளை தீக்கரை ஆக்கினான். கர்நாடக காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்தது. தீயணைப்புத்துறை வந்த போதும் அங்கிருக்கிற கன்னட வேதிய கும்பல் அவர்களை தடுத்தான், அணைக்க மறுத்தார்கள். இந்த கர்நாடக எல்லையை ஒட்டி வாழ்கின்ற தமிழர்கள் அங்கு நேர்மையான முறையில் உழைத்து பணம் சம்பாதிப்பதற்கு பணிக்கு சென்றவர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். அவருடைய உடைமைகள் தீக்கரையாக்கப்பட்டன. பல காலகட்டங்களில் நடந்த கலவரங்களில் தமிழர்கள் வெட்டி காவேரியிலே தூக்கி வீசப்பட்டார்கள். இன்றும் அந்த அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நீங்கள் ஒரு சரியான தீர்வு எட்டப்படவில்லை என்று சொன்னால், இந்தியா என்கிற நாட்டில் கர்நாடகம், தமிழ்நாடு என்கிற மாநிலம் தத்தமது தேசிய இன மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஜனநாயக மாண்போடு பரஸ்பரம் ஒத்துழைப்போடு காவேரி மேலாண்மை வாரியத்தையும் ஒன்றிய தலைமை அமைச்சரையும் ஒன்றிய நீர்ப்பாசனத்துறை அமைச்சரையும் சந்தித்து முறையீட்டு மலர்களை அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சி சட்டமன்ற கட்சி தலைவர்கள், அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் என்று டெல்லிக்கு சென்று மனு கொடுத்து பார்த்தோம். பிரயோஜனம் இல்லை. ஆனால் அதனுடைய பாதிப்புகளை கர்நாடகா விரைவில் உணர தொடங்கும். இன்னைக்கு கர்நாடக அரசு நினைக்கிறா, கன்னட ஏவிய கும்பல் நினைக்கிறா, வீரப்பன் மாதிரியான ஆட்கள் இல்ல, இங்கே இளைஞர்கள் இன எழுச்சியோடு, மான எழுச்சியோடு, தன்மான உணர்ச்சியோடு தமிழீழ விடுதலைக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய இளைய தலைமுறை வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மாவீரன் இருந்தான். அவனால் தமிழ் சமூகம் உணர்ச்சி பெற்று வாழ்ந்தது. இனி இந்த சமூகங்கள் சாதியாய், மதமாய், கட்சியாய் பிரிந்து கிடப்பான், நம்மை எவன் கேட்டுவிட முடியும் என்று எக்காலம் இட்டுக் கொண்டு கொட்டமடிக்கிறான். அதனுடைய விளைவுதான் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் சிவகுமார் அவர்கள் சொல்லுகிறார், தமிழ்நாடு ஒரு காலத்திலும் எங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது, நாங்கள் மேகதாட்டின் குறுக்கே அணையை கட்டியே தீர்வோம் என்கிறான். ஏற்கனவே நீங்கள் கட்டிய அணையை தகர்த்தாவது தமிழ்நாட்டின் ஆற்று நீர் உரிமையை காப்போம் என்று அறிவித்தவன் தான் எங்கள் முந்திரி காட்டு மாவீரன் தோழர் தமிழரசன். அவருடைய சீடர்கள் இன்னும் இந்த மண்ணில் உயிரோடு இருக்கிறார்கள். அவருடைய அரசியல் ஆசான் புலவர் கள்ளி பெருமாள் பயிற்றுவத்தை பாடத்தை படித்தவர்கள் இந்த மண்ணில் உயிரோடு இருக்கிறார்கள். எங்கள் வீரப்பனோடு சந்தன காடுகளிலே உலாவிய வீரர்கள் இன்னமும் இருக்கிறார்கள். எங்கள் தமிழீழ தேசிய தலைவரின் விடுதலை போராட்டம், ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கிறான். அந்த மகத்தான தலைவரிடம் பாடம் பெற்று பயிற்சி பெற்று ஆயிரம் ஆயிரம் போராளிகள் உலக பூமி பந்தில் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள்.
எங்களை அளவுக்கு மீறி கர்நாடகமோ, அளவுக்கு மீறி நரேந்திர மோடியோ, அமித்ஷா கும்பல்களோ நீங்கள் அடக்க நினைத்தால், ஒடுக்க நினைத்தால், அடிமையாக்க நினைத்தால் அடிமை விலங்குகளை உடைத்து எறிந்து வீதிக்கு வந்து போராடுவோம். பக்கத்து மாநிலத்துக்காரெல்லாம் நினைச்சுக்கிறான், இவங்கெல்லாம் இல்ல, இவர்களெல்லாம் வீரியமா போராட முடியுமா அப்படின்னு. இன்னைக்கு மோடி, அமித்ஷா காஷ்மீர்ல கை வச்சான். அதுக்கு முன்னாடி பாபர் மசீல கை வச்சான். அதுக்கு பிறகு சிஏ கொண்டு வந்தான், என்ஆர் கொண்டு வந்தான், என்பி கொண்டு வந்தான். இன்னைக்கு வகுப்பு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து நம்முடைய வழக்கறிஞர் சொல்வது போல் இன்றைக்கு அதை திருத்துகிறான். எனவே இந்திய இஸ்லாமியர்கள் இந்த சுதந்திர விடுதலைக்காக அள்ளி கொடுத்திருக்கிறார்கள், தங்கள் சொத்துக்களை தானமாக தந்திருக்கிறார்கள். அப்படி தானமாக தந்த அண்ணா பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நிலங்களை எல்லாம் அரசு நினைத்து ஆவணம் கேட்கின்ற போது அந்த ஆவணத்திற்கென்று தனி சட்டங்களை உருவாக்கி இவர்களிடமிருந்து அதை கைப்பற்றுவதற்கு, தனவுடைமை ஆக்கிக் கொள்வதற்கு சட்டங்களை கொண்டு வந்து அது இந்த மக்கள் மீது திணித்து இந்திய நாடாளுமன்றத்தில் கூச்சல் குழப்பம் நிலைய போது திருட்டுத்தனமாக, பேடித்தனமாக, பின்வாசல் தனமாக இயற்றிய சட்டம் தான் வகுப்பு வாரிய திருத்தி சட்டம், மோடி கொண்டு வந்த சட்டம். அவன் நினைச்சுக்கிட்டான், பயணி பாப்பாக்கள் இல்லை, நாம் எப்படி வேண்டுமானாலும் இஸ்லாமியர்களை வாட்டலாம், வதைக்கலாம், அடிமை ஆக்கலாம் என்று ஆயிரம் பயணி பாப்பாக்கள் அமைதியாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள், இந்திய முழுவதும் இருக்கிறார்கள். எந்த ஒரு சமூகத்தையும், எந்த ஒரு தமிழ் சமூகமாக இருந்தாலும், இந்திய சமூகமாக இருந்தாலும், இஸ்லாமிய சமூகமாக இருந்தாலும், கிறிஸ்துவ சமூகமாக இருந்தாலும், எந்த ஒரு சமூகத்தையும் ஆளுகின்ற அரச பயங்கரவாதம் தொடர்ந்து அடக்கி ஒடுக்கி தன் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அதி பயங்கர சட்டங்களை கொண்டு வந்து ராணுவம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, நீதி இருக்கிறது, தேர்தல் ஆணையம் உங்கள் கையில் இருக்கிறது என்பதற்காக அடாவடி சட்டங்களை கொண்டு வந்து அடிமையாக்க நினைத்தால் அடிமை விலங்குகளை உடைத்து எறிவான் இந்திய இஸ்லாமியர்கள். எப்படி எங்கள் பத்து மைல் தூரத்தில் தமிழ் ஈழ மண்ணில் எங்கள் காணிகள் பிடுங்கப்பட்டன, எங்கள் வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டன, எங்கள் மசூதிகள் இடிக்கப்பட்டன, எங்கள் நல்லூர் முருகன் கோவில் இடிக்கப்பட்டன, எங்கள் செஞ்சோலைகள் இடிக்கப்பட்டன, எங்கள் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டன, காணி உரிமை பறிக்கப்பட்டன, கல்வி உரிமை பறிக்கப்பட்டன. அப்படி பறித்ததனுடைய விளைவுதான் வாராது வந்த மாமணியாக பல்லாயிரக்கணக்கான போராளிகளை அணிதிரட்டி சிங்கள பௌத்த பேரினவாத அரசை முன்னங்கால் புனரளிக்க ஓடவிட்ட மகத்தான தலைவன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற தலைவன்.
கச்சத்தீவிற்கு மீன்பிடிக்க உரிமை இல்லை. ஈழத்தில் மக்கள் கொன்று குவித்த போது தடுப்பதற்கு யோக்கியதை இல்லை. இனப்படுகொலை நடந்த போது சர்வதேச நீதி விசாரணை கோருவதற்கு யோக்கியதை இல்லை. ஒரு தெற்கு சூடான் கிழக்கு தைமூர் வரையிலே ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி என் ஈழ உறவுகளுக்கு தனி தேசிய தமிழீழ அரசு உருவாக்கி தருவதற்கு யோக்கியதை இல்லை. நாங்கள் பிழைக்க போனவர்கள் அல்ல. எல்லாளனாக பாயும்புலி பண்டார வன்னியனாக இலங்கையை கட்டி ஆண்டவர் என் முன்னத்தியர்கள், என் முன்னோர்கள், என் தொப்புள் கொடி ரத்த உறவுகள் என்பதை இந்திய அரசு ஏற்க மறுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் இந்திரா காந்தி அம்மையார் தூக்கி தாரை வார்க்கிறார். அதற்கு பிறகு எமர்ஜென்சி சட்டம் வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இலங்கை இந்திய அரசு அதிகாரிகள் அளவிலே ஒப்பந்தம் செய்து கொண்டு மீன்பிடி உரிமையும் கிடையாது, கச்சத்தீவில் அந்தோனியார் கோவில் வழிபாட்டு உரிமையும் கிடையாது, வலைகளை உயர்த்திக் கொள்கின்ற வலைகளை நீங்கள் காய வைத்துக் கொள்கிற உரிமையும் கிடையாது, அந்தோனியர்களுக்கு ராமேஸ்வரம் தங்கச்சிமடம் மீனவர்கள் வந்து வணங்குகின்ற உரிமையும் கிடையாது என்று தட்டி பறித்துக் கொண்டிருக்கிறான். நான் கேட்கிறேன், இந்திய அரசு ஆண்டு கொண்டிருக்கிற நரேந்திர மோடி கும்பல்களே, அமித்ஷா கும்பல்களே, என்னுடைய உரையை பதிவு செய்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசுடைய உளவு பிரிய நண்பர்களே, நான் கேட்கிறேன், இந்திய நாட்டில் பெரியார் தொடங்கி தமிழரசன் வரையில் தனித்தமிழ்நாடு கேட்ட அத்தனை கோரிக்கைகளும் இன்றளவும் உயிரோடு இருக்கிறதா இல்லையா? கச்சத்தீவை திரும்பி மீட்டு தந்தீர்களா? என் ஈழ உறவுகளுக்கு அங்கு சுதந்திரமான தமிழீழ மண்ணில் வாழ்வதற்கு நாடு அமைத்து கொடுத்தீர்களா? காவேரி பிரச்சனையை தீர்த்து வைத்தீர்களா? முல்லை பெரியாரை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி அணையை உயர்த்தி தந்தீர்களா? பாலாற்றிலே சந்திரபாபு நாயுடு அணை கட்டாமல் தடுத்து நிறுத்தினீர்களா? நான் கேட்கிறேன், கேரளாவிலே இன்றைக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி அணையை உயர்த்தலாம் என்று ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட வல்லுநர் குழு ஆய்வு செய்து ஆய்வறிக்கை தந்தபோது கூட அங்கிருக்கிற என் சேரளத்து நாட்டு சகோதரன் அந்த அணையை பார்வையிட சென்ற தமிழ்நாட்டு காவல்துறையை கட்டி வைத்து அடிக்கிறான், வனத்துறையை சிறைப்பிடிக்கிறான். வெட்கமானம் சூடு சொரணையற்றவர்களாக தமிழர்கள் நாங்கள் மாறி போனோம். அதை எதிர்த்து பொள்ளாச்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் என் காவல்துறை நண்பர்களை அவன் அடித்தான் என்று கேள்விப்பட்ட ஒரு சில நிமிடங்களில் ஆயிரக்கணக்கான மக்களோடு எல்லையில் போராட்டத்தை நடத்தி மலையாளிகளுக்கு திருப்பி தாக்குவோம் என்று எச்சரித்த கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி.